TNPSC Group 2 2A TNUSRB SIPC எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட். டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் யூனிட் 1ல இருக்கிற பொது அறிவியல் எஸ்ஐபிசிக்கான பொது அறிவியலுக்கான கேள்விகள் எங்கேருந்து எப்படி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான அப்டேட் பற்றி பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ்க்கான வேர் டு ஸ்டடி, ஒரு கம்ப்ளீட்டான வேர் டு ஸ்டடி எந்த ஸ்டாண்டர்டில் எங்கேருந்து எவ்வளோ படிக்கணும், டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸோ அல்லது எஸ்ஐபிசிக்கான சிலபஸில் என்ன இருக்குது, அந்த கீவேர்ட்ஸை வச்சு நம்ம எப்படி வந்து நம்ம வேர் டு ஸ்டடியை கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறதுக்கான கம்ப்ளீட்டான ஒரு வேர் டு ஸ்டடியோட பிடிஎஃப்பும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு அறிவோம் அறிவியல்னு ஒரு பேட்ச் இருந்திருக்கும் யூடியூப்பில், அந்த பேட்சோட ஒரு தொடர்ச்சி தான் அறிவோம் அறிவியல் ப்ரைம் அப்படிங்கிற இந்த பேட்சில் வீடியோ கம் டெஸ்ட் பேட்சாக நம்ம PONNAN DHINA YouTube சேனலை கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக ரெகுலராக கண்டக்ட் பண்ண போகிறோங்க. இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்போ வரப்போகுது, முழுமையான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு லைவ் செஷனில் எல்லாரும் வந்துருங்க. இந்த லைவ் செஷனில் ஜாயின் பண்ண உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவ்ல உங்கள் எல்லாருமே பார்க்குறேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.